ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 4. யுத்த காண்டம். அதில் 3. மாயன் அஜமுகன் வதம். அனவன் விடுத்த அஸ்திரங்களினால் பொறி கலங்கிப்போன பூதப்படைகள் அஞ்சி நடுங்கி நாலாபுறங்களிலும் சிதறியோடிச் சென்றன. அதைக் கண்டதும் பூதப்படைகளின் தலைவனான சிம்மன் என்பவன் கையில் தண்டத்தை எடுத்துக்கொண்டு ரதங்களில் பூட்டியிருக்கும் குதிரைகளை அடித்துக் கொன்றான். அனவனும் பதிலுக்கு அநேக பாணங்களை பொழிந்து கொண்டேயிருந்தான். அந்த பாண மழையினிடையே புகுந்து சென்று அவன் கையிலிருந்த வில்லை பிடுங்கி எறிந்தான் சிம்மன். உடனே அனவன் தன் கையில் தண்டத்தை எடுத்துக்கொண்டு சிம்மனுடைய உடலில் ஓங்கி அடித்தான். அதைக் கண்டதும் அளவு கடந்த கோபமடைந்த சிம்மன் அனவனுடைய மார்பில் பலமாக முஷ்டி பிடித்து அடித்து அவனுடைய கால்களை பிடித்து கரகரவென்று சுழற்றி பூமியில் போட்டு அடித்து கொன்றான். அவனுடைய முடிவைக் கண்ணுற்ற சண்டன் என்னும் அசுரப்படைத் தலைவன் மிகுந்த கோபத்தோடு சிம்மனை குறிபார்த்து ஆயிரக்கணக்கான பாணங்களை பிரயோகித்தான். உடனே செத்து கிடந்த அனவனின் தண்டத்தை எடுத்து அதனால் சண்டனை ஓங்கி அடித்து வீழ்த்த முயன்றான் சிம்மன். மகா பராக்கிரமசாலியான சண்டனும் தன்னுடைய தண்டத்தை எடுத்து சிம்மனை ஓங்கி அடித்தான். இப்படியாக அவ்விருவரும் ஒருவரையொருவர் தண்டத்தால் தாக்கிய வண்ணமே சுயநினைவற்று பூமியில் விழுந்து விட்டார்கள். அதை கண்டதும் அசுரப்படைத் தலைவனான மாயனும் பூதப்படைத் தலைவனான நீலனும் யுத்த களத்தினுள் விரைந்து வந்து ஒருவரோடொருவர் சண்டையிட்டு கொண்டார்கள். நீலன் மாயன் மீது தடியை வீசி எறிந்தான். உடனே அசுரனான மாயன் தன்னுடைய சூலத்தினால் நீலனை தாக்கினான். அதை கண்டதும் நீலன் அளவு கடந்த கோபாவேசத்தோடு மாயனின் இரண்டு கைகளையும் தாறுமாறாக கட்டிப்பிடித்து வலுவான தன்னுடைய பற்களினால் அவனுடைய கழுத்தை அழுத்தக் கடித்தான். அப்படி கடித்ததினால் பெருகி வந்த இரத்தத்தை அவன் உறிஞ்சி குடித்து மாயனை உயிரிழக்கச் செய்தான்.
அப்போது சற்று நேரத்திற்கு முன் தண்டங்களால் அடித்துக்கொண்டு மூர்ச்சித்துக் கிடந்த சண்டனும் சிம்மனும் தங்கள் மூர்ச்சை தெளிந்து மறுபடியும் தண்டங்களினால் ஒருவரை ஒருவர் அடித்து வீழ்த்திக் கொள்ள முயன்றார்கள். முடிவில் சிம்மன் தன்னுடைய தண்டத்தை ஓங்கி சுழற்றியடித்து சண்டனுடைய தண்டத்தை ஒடித்து சுக்கு நூறாகச் செய்து விட்டான். தண்டம் உடைந்ததையும் பொருட்படுத்தாத சண்டனோ தன் கைகளினாலேயே அடித்து சண்டையிட்டான். அப்போது சிம்மன் அதிக கோபத்தோடு தன் தண்டத்தை ஓங்கி அவனுடைய கையை குறிபார்த்து பலமாக அடித்தான். அடிபட்ட அந்த கை மரத்திலிருந்து கிளையொன்று ஒடிவதைப் போல் அறுபட்டு கீழே பூமியில் விழுந்தது. பூமியில் விழுந்த தன்னுடைய கையை எடுத்துக்கொண்டு சிம்மனுடைய மார்பில் ஓங்கி அடித்தான் சண்டன். சிம்மனும் அவனுடைய மார்பில் தன்னுடைய கால்களால் பலமாக உதைத்தான். அப்போது வானவெளியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த தேவர்கள் சிம்மனை நோக்கி, மகாவீரனான சிம்மனே, இப்போது உன்னுடன் போரிட்டு கொண்டிருக்கும் அந்த சண்டன் ஒரு காலத்தில் யமனையும் வென்றவன். சகல துர்க்குணங்களும் நிரம்ப பெற்றிருக்கும் இவனை இப்போதே நீ கொன்று விடுவதுதான் சிறந்தது என்று கூறினார்கள். அதை கேட்டதும் சிம்மன் புத்துயிர் பெற்றவனாக சிங்கமானது யானையை அறைவது போல் அவனுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அந்த அடியின் வேகம் தாங்காமல் சண்டன் உயிரற்று கீழே விழுந்தான். அவனுடைய உயிரை கொண்டு போவதற்கு அஞ்சிய யம தூதர்கள் பின் வாங்கினார்கள். ஆனால் சிம்மனுடைய கட்டளையை பெற்றதும் அவர்கள் அவனுடைய உயிரை எடுத்துக்கொண்டு போனார்கள். சிம்மன் யமனுடைய பதவியை அடைந்தபோது அஜமுகன் என்னும் அசுரன் அவனோடு போரிட்டு விரைந்து வந்தான். ஆனால் மது என்னும் பூத சேனாபதி அந்த அஜமுகனோடு எதிர்த்து நின்று அவனால் தன்மீது பிரயோகிக்கப்பட்ட பாணங்களையெல்லாம் சிறிதும் பொருட்படுத்தாமல் ஒரு பெரிய ஆலமரத்தை அடியோடு பிடுங்கி பெரிதாக கர்ஜனை செய்தபடியே அவனுடைய ரதத்தின் மீது குதித்தான். அந்த பெரு முழக்கத்தினால் கதி கலங்கிய அஜமுகன் தன் கையில் பிடித்திருந்த வில்லையும் கீழே நழுவவிட்ட வண்ணம் நடுநடுங்கி நிலை குலைந்து நின்றான். அப்போது அந்த அசுரனை நோக்கி மது, அடே, நீ அசுர குலத்தை சேர்ந்தவனாகவே தோன்றவில்லை. நீ மகா கோழை. மரியாதையாக இந்த யுத்த களத்திலிருந்து இப்போதே வெளியே சென்றுவிடு. அதுதான் உனக்கு நல்லது என்று கூறினான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.